மௌசிமுர் Riyadh two thousand twenty four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரியாத் கண்காட்சி என்று பெயர் வைக்கப்பட்ட அதனுடைய ஓப்பனிங் செரமனி நடந்தது. அதனுடைய துவக்க நாள் நிகழ்வு மன்னர் மன்னர் உள்ளிட்டவர்களுடைய எல்லா ஆதரவோடும் முன்னிலையிலும் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சியில் என்ன செய்தார்கள்? நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கில் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கிற போது ஸ்கிரீன்ல மிகப்பெரிய அளவில் ஒரு கஅபத்துல்லா, கஅபத்துல்லாவை அப்படியே மாடல் செய்யப்பட்டிருக்கிறது. கஅபாவை போன்றே கருப்பு திரை, கஅபாவினுடைய மேலே நாலா பக்கமும் நாம் தங்கத்தாலான நிறத்தில் திருக்குர்ஆனுடைய வசனங்களை பொறித்து வைத்திருப்பது போன்று அச்சு அசலாக அப்படியே கஅபாவை செய்து அதை கண்ணாடி போன்று ஆக்கிவிட்டார்கள். இங்கே இவர்கள் உருவாக்கிய ரியாத் மௌசமர் ரியாத் டுவெண்ட்டி போர் அதனுடைய கண்காட்சியில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான கஅபா, அந்த கஅபாவினுடைய சுவர்கள் கண்ணாடி போல் ஆடுவது பாடுவதெல்லாம் மக்களுக்கு தெரியும். நேரடியாக ஒரு ஸ்கிரீன்ல திரைச்சீலையில அஹ், பார்ப்பதற்கு பதிலாக கஅபாவுடைய சுவருக்குள் கொண்டு வந்து ஆட்ட நாயகிகளை ஆட வைத்து உலகம் இவ்வளவு அசிங்கமாகவும் செய்வார்களா என்று யோசிக்கிற அளவுக்கு ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள்.